Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் Niviya Food Makerல இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான Lakshmi kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது என்னடா Lakshmi kulambu அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? அதாவது நம்ம அம்மாலாம் சாயங்கால நேரங்களில் வீட்டில் எந்த பொருள் இல்லை அப்படின்னாலும் அது இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த சாயந்தர நேரத்தில் ஏதாவது பொருள் இல்லை அப்படின்னாலும் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு பண்ணணும் அப்படின்னு பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த சாயங்கால நேரங்கள், அதாவது தீபம் ஏற்றுற அந்த டைங்களில் எந்த பொருளும் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து லக்ஷ்மி வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அதுக்காக தான் அந்த எந்த காய்கறியுமே இல்லாட்டியும் அதை இருக்கிற காய்கறி வச்சு அவங்க சூப்பரான ஒரு குழம்பு பண்ணுவாங்க. அந்த குழம்புக்கு பேர் தாங்க Lakshmi kulambu. அந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் பூவாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 2 கிளாஸ் அளவுக்கு வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்து அது நல்லா ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் புளி சேர்த்திங்கன்னா கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். இது வந்து நல்ல எண்ணெயிலையும் இந்த குழம்பு பண்ணலாம், கடலை எண்ணெயிலும் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இது சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க, அதாவது பொரிய விட்டுருங்க. நல்லா வந்து வெந்தயம்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்க்கலாம். அதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா பூண்டு பற்கள் வந்து ஒரு 20 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு 20லேருந்து 25 கூட சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தாலும் குழம்போட டேஸ்ட் வந்து மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு பற்கள் சேர்த்துட்டு ஒரு தடவை லேசாக அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துட்டு ஒரு வெங்காயத்தை 2-3 பகுதியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வதங்கிரும். அந்த பூண்டு வந்து கொஞ்சம் முழுசாக தான் இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு, அதாவது எந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பழமான தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க.
இப்போ தூள் உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசியும் இல்லையா, அதுக்காக. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதிலே ஃபஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து வதக்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் தூள் உப்பு சேர்த்தோம். அது வந்து வெங்காயமும் தக்காளியும் வதங்குறதுக்காக தான் சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விடும்போது இந்த மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடுங்க. போனதுக்கப்புறமா குழம்பு வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நான் வந்து புளி சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை கரைச்சிட்டு அதை வடிகட்டி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சுடு தண்ணியில் நீங்கள் புளி கரைக்கும் போது அந்த புளியோட நல்லா அந்த சதை பகுதியெல்லாம் நல்லா இறங்கிட்டு குழம்பே கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த புளித்தண்ணியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். அதாவது குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட போகிறேன். கொதிச்சிருச்சுனா தான் அந்த புளித்தண்ணியோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும், மசாலாவும் நல்லா வேகும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. மசாலா எல்லாமே அந்த புளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம இன்னும் அதில் ஒரு பொருள் சேர்க்கணும். சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு கரெக்டான அளவுக்கு நமக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி கலந்து விடும்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பூண்டு மட்டும்தான் முழுசாக இருக்குது, மற்றெல்லாம் நல்லா கரைஞ்சிட்ருக்குன்னு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது தண்ணி ரொம்ப தண்ணியாக ஆகிடாமல் உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு கெட்டித்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் அதை கை வச்சு நல்லா வலிச்சிட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா தளதளன்னு கொதிச்சு வருது பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம மல்லித்தழைலாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து காய்கறியே இல்லாமல் நம்ம டக்குன்னு பண்ணக்கூடிய குழம்பு இது. அதனால் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மற்றதுக்கெலாம் சேர்க்குற மாதிரியெல்லாம் இதில் நம்ம சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குழம்பு கரெக்டான கெட்டியான அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எடுத்து தனியாக ஆற வச்சிட போகிறோம். ஆற வச்சதுக்கப்புறமா குழம்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எடுத்து ஆற வச்சாச்சு. எவ்வளோ கெட்டியாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க. அது இல்லைன்னா கூட சூப்பராக சாப்பிடலாம் இந்த குழம்பு. நிச்சயமாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் காய்கறியே எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் உடனே நம்ம Lakshmi kulambu நீங்கள் வச்சுருங்க. வீட்டில் எல்லாரும் கேட்டு வாங்கி விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான இந்த kulambu recipe உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பி. இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க, லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.